நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் யூபிஐ பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு புதிய மாற்றம் அமலுக்கு வரவுள்ளன ஸோ அது என்ன மாற்றம் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம் காய்கறி வாங்க மளிகை சாமான் வாங்க அல்லது ஆன்லைனில் ஷாப்பிங் செய்ய என பெரும்பாலான மக்கள் இப்பொழுது யுபிஐ தான் முதன்மையான விருப்பமாக பயன்படுத்துகிறார்கள் இந்நிலையில் ஆகஸ்ட் முதல் புதிய விதிகள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு அமல்படுத்தப்பட உள்ளது அதன்படி டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் ஜிபே போன்ற செயலிகளுக்கு ஆகஸ்ட் முதல் சில புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வர உள்ளன இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய வழிகாட்டு நெறிமுறைப்படி இனி ஒவ்வொரு பண பரிமாற்றத்திற்கு பிறகும் ஒரு வங்கிக் கணக்கில் எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்பதை வங்கிகள் பயனர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது இந்த விதிமுறை பயனர்கள் தங்கள் பண இருப்பை அறிந்து பொறுப்புடன் செலவு செய்ய உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வந்து மக்கள் வந்து அதிக அளவில் யூபிஐ அதாவது ஜிபே ஃபோன்பே போன்ற செயலிகள் மூலமாக தான் எல்லா இருக்காங்க அந்த வகையில் ஆகஸ்ட் புதிய வழிகாட்டு நெறிமுறை ஒன்று அமல்படுத்துறதுக்கு இருக்காங்க அதாவது நம்ம ஒவ்வொரு டிரான்சாக்சன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கறத பயனர்களுக்கு தெரிவிக்க வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சோ இந்த மாற்றத்தை நம்ம ஆகஸ்ட் மாதத்திலிருந்து எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்